கர்நாடக மாநிலத்தில் அங்கு கன்னடர்களுக்கு மட்டுமே 100% வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் வகையிலான வேலைவாய்ப்பு சட்ட மசோதாவுக்கு அங்க இருக்கக்கூடிய மாநில அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான அந்த சட்ட முன்வரைவு ஒப்புதல் பெறப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய அம்சங்கள் என்ன அப்படின்னா, கர்நாடக மாநிலத்தில் தனியார் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய குரூப் சி மற்றும் டி பிரிவு பணிகள்ல 100% கன்னடர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் நிர்வாக பதவிகள்ல 50% கன்னடர்களுக்கும், நிர்வாகம் அற்ற பதவிகள்ல கிட்டத்தட்ட 70-75% கன்னடர்களுக்கும் வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறது தான் அந்த மசோதாவினுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் இந்த மசோதாவுக்கு தற்போது கர்நாடக அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இதற்கு பல்வேறு தனியார் நிறுவனங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக இந்த சட்ட மசோதாவே சில வகைப்பாடுகளை முன்வைக்கிறது. அது என்ன அப்படின்னா, கன்னடர்கள் அப்படின்னா அவர்களுக்கான அந்த வரையறை என்ன அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சம் 15 ஆண்டுகள் அவர்கள் கர்நாடகாவில் வசித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. அது மட்டுமல்லாம அவர்கள் கன்னடத்தை மொழி பாடமாக எடுத்து படித்திருக்க வேண்டும். பள்ளி பாட சான்றிதழில் அவர்களினுடைய மொழி பாடமாக கன்னடம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம நோடல் ஏஜென்சி அங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு முகமைகள் நடத்தக்கூடிய தேர்வுல கன்னட மொழி தொடர்பான தேர்வை எழுதி அவர்கள் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான சில வரையறைகளையும் வைத்திருக்கிறார்கள். எனவே இதன் அடிப்படையில தான் வேலை வாய்ப்புகளை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒருவேளை அதை பின்பற்றாத தனியார் நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். அது 10,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த அபராத தொகைகள் இருக்கும் என்றும், அதையும் தாண்டி கன்னடர்கள் அல்லாதவர்களை பணியில் வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு டெய்லி பேசிஸ்ல அந்த ஃபைன் அமௌண்ட் என்பது வசூலிக்கப்படும் அப்படிங்கிறதும் இந்த சட்ட மசோதா சொல்லக்கூடிய விஷயம். இந்த சட்ட மசோதாவுக்கு பல்வேறு தனியார் நிறுவனங்கள் உட்பட நிறைய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னா பெங்களூரு மாதிரியான மாநிலம் ஊர்கள்லாம் வந்து IT sector மிக அதிகமாக ஐடி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடம். எனவே கர்நாடக மாநிலத்தில் இப்படியான ஒரு சட்டம் அமலுக்கு வரும்போது அது வெளிமாநிலத்தைச் சேர்ந்த லட்சக்கணக்கான தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. அது மட்டும் இல்லாம அங்கு தொழில் நடத்தக்கூடிய ஐடி நிறுவனங்கள் உட்பட பல்வேறு நிறுவனங்கள் வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்களை பணியில் அமர்த்தக்கூடாது என்கிற நிலைக்கு வரும்போது அவர்கள் அங்கேயே தொழிலை நடத்த முடியாத ஒரு நிலையும் ஏற்படும் அப்படிங்கிறதும் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கவலையாக இருக்கிறது. ஆனா இந்த சட்ட மசோதாவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஆதரவு குரல் எழுந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மசோதாவை ஆதரித்து இதே மாதிரியான ஒரு மசோதாவை, ஒரு சட்ட முன்வடிவை தமிழ்நாடும் கொண்டு வர வேண்டும். இங்க தமிழ்நாட்டிலையும் வேலைகள் தமிழர்களுக்கே என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில கர்நாடகாவை முன்மாதிரியாக கொண்டு அப்படியான ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டிலையும் நிறைவேற்றணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கை வைத்திருக்கிறது. கர்நாடகாவில் இந்த சட்ட முன் வடிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய நிலையில எதிர்ப்புகளின் அடிப்படையில் அதில் ஏதாவது மாற்றம் செய்யப்படுமா, பின்வாங்கப்படுமா அல்லது விரைந்து அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் ஐடி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கர்நாடக மாநிலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற போது இந்த சட்டம் அவர்களினுடைய இருப்பை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது.